ஏய் எட்ரா எடே, ஏன் முடியாது சொல்லு.
முடியாது, எடுக்க முடியாது. தளபதியாரே, நான் யார்?
ஆ
இந்நாட்டு மன்னருடைய மகன், அதுவும் இந்நாட்டு இளவரசன்.
சபாஷ். ஆ ஆ
என்னை பார்த்து திருவோடு எடுத்து வீதி வீதியாக சென்று பிச்சை எடுக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றாயே, நான் ஏன் பிச்சை எடுக்க வேண்டும்?
ஆ
என்னால் எடுக்க முடியாது,
வருங்காலத்திலே கரத்திலே செங்கோல் நாடல்ல பிறந்தவன் நான். என்னுடைய கரத்திற்க திருவோடுன்னு கேட்கிறியா?
எடுக்க முடியாது.
ஏய் எடே எடே,
தளபதியாரே, நான் திருவோடு எடுக்க வேண்டுமா?
ஆ ஆ
நான் யார்? இந்நாட்டு மன்னனுடைய மனைவி, இந்நாட்டுக்கே மகாராணி.
ஆ
நான் திருவோடு எடுக்க வேண்டுமா? என்னால முடியாது, முடியாது, எடுக்க முடியாது.
ஏன் முடியாது? ஏன்டி முடியாது? ஏய், நான் உத்தமி நினைப்பா, பத்தினி நினைப்பா, கற்பு கரசி நினைப்பா.
ஆமா, ஆமாண்டா, ஆமா,
ஏய், கற்பின் களஞ்சியம் கண்ணகி,
அம்மா.
கணவனே கண்கொண்ட தெய்வமான கருதியவள் நாராயணி, அடக்கத்த திரு உருவம் திருவாசகி, சத்தியவானை காப்பாற்றியவள் சாவித்திரி. ஆமாங்கதா, ஒரு குழந்தைய அநியாயமா விஷம் கொடுத்த சாவ வச்சாங்களா? மனசாட்சி இல்ல? எந்த பொம்பளை வச்சா?
இதோ அந்த இதோ வராங்க, அவங்க தான் வச்சாங்க போல, இவங்களாம் அடிக்கவே இல்லை.
அநியாயமா சாக வச்சிட்டாங்களே. நம்மதான் இவன் தான் காரணம். பேச விட்டு வேடி பாக்குறியா?
எனக்கு தெரியாது, தெரியாது.
எது தெரியாதா? எதுடா தெரியாத? நீங்க விஷம் கலந்து கொடுத்ததுனால தான் அவன் செத்தான். இப்ப பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க.
இல்லை, எனக்கும் என்னுடைய தாய்க்கும் என்னுடைய தம்பி கதிரவன் எப்படி இறந்து விட்டான் என்று சத்தியமாக தெரியாது, தெரியாது, தெரியாது.
சத்தியமா? சத்தியமா
பால் பாயசம்.
ஐயோ மகனே, அட பாவி, என் கண் முன்னாடியே என்னுடைய மகனை அடிக்கின்றாயே.
தெரியாது. என்னடி?
என் பெத்த வயிறு பத்தி எரியுதுடா. என் கண் முன்னாடி அடிக்காதடா என்னுடைய மகனை.
அழு, கதறு, கதறிடு.
வேணாடா ஆண்டவா, இந்த பாவி இவனிடம் மாட்டி நான் சிக்கி தவிக்கின்றேனே, என்னை காப்பாற்ற வர மாட்டாயா இறைவா?
ஏய் ஏய், படிக்க. யாரு கூப்பிட்டா?
ஆண்டவனே, கடவுளே.
யாரு? கடவுள், ஆண்டவன்.
ஆமா, ஆமாண்டா.
எங்கடி உக்காந்துங்கிறான்?
எங்க இருக்கின்றாரா?
கூப்பிடு வரட்டும்.
அடப்பாவி, அவர் இல்லாத இடமே கிடையாதுடா.
கூப்பிடு. ஆ
தூண்லயும் இருப்பார், துருமிலையும் இருப்பார், இது அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு மக்களின் மனதிலும் இருப்பார்.
ஆ ஆ
நீ என்னை அடிப்பதை பார்த்து கொண்டு தன்னடா இருப்பார்.
ஆ
கண்டிப்பாக என்னை காப்பாற்ற வருவாருடா.
இப்போ இங்க
ஆமா, வருவாரு.
ஏய், கடமையா கஞ்சமனை கருதி கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் மிதித்தான ஈசன் ஆண்டவனடியாவா?
ஆமா ஆண்டவா,
கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடைகளை திருடி சென்றான கண்ணன் அவன் ஆண்டவனடி.
ஆண்டவா,
தான் படைத்த பெண் ஊர்வசி தன்னுடைய மகள் என்று பாராமல் கற்பழிக்க துணிந்தானே நான்முகன் அவன் ஆண்டவனடி. தன்னுடைய குரு என்று தெரிந்திருந்தோம் குருவின் மனைவி மீது ஆசைப்பட்டான இந்திரன் அவன் ஆண்டவன் அடி.
ஆண்டவா,
தாயை போல தாழ வேண்டும் என்று நடு தெருவில் உட்கார்ந்தான விநாயகன் அவன் ஆண்டவன் அடி. சொல்லு யாரு?
அட பாவி, என்னால எடுக்க முடியாதுடா, முடியாது முடியாது,
எடு எடு எடு, அம்மால வெட்டி போடுவேன், அறுத்துடுவேன். ஆ,
வேணாண்டா, எங்களை விட்டு விடுடா பாவி.
என்னது வேணா? உங்களை விட்டுட்டா
இப்படி சாட்டி கொண்டு வாட்டி வதைக்கின்றாயே, ஒரு நாட்டு மகாராணி என்று பாராமல் கூட என்னை சாட்டி கொண்டு அடிக்கின்றாயே.
தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும்.
நாங்கள் செய்யவில்லையே அந்த தவறு.
ஆ, இப்ப கடவுள் வந்து சொல்லட்டும், நீ செய்யலன்னு சொல்லட்டும்.
வருவார் வருவாருடா கடவுள்.
வருவாரு.
ஆமா.
ஏய், வருவாரா? வருவாரா கடவுள்?
கண்டிப்பாக வருவார்.
ஆ, சரி, வந்து உங்க ரெண்டு பேரும் காப்பாத்துட்டோம். யாராவா?
காலம் நேரம் வரும்பொழுது ஒரு நாளைக்கு நீ கண்டிப்பாக இதற்கெல்லாம் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஏய், நேரம் வந்தா எந்த மனுஷனால நேரத்தை விதியை வெல்ல முடியாது, மாத்த முடியாது.
உண்மைதான்.
சரியா? நடப்பது நடந்தே தீரும். ஆனா இன்னைக்கு நல்லா இருக்கிறமா பாரு, நாளைக்கு செத்தா எப்படி வேணாலும் போகுது போகுது.
அப்படி என்றால் எங்களை காப்பாற்ற கண்டிப்பாக அந்த கடவுள் வருவார்.
ஆ ஆ ஆ சரி, இனி முதற்கொண்டு நீங்கள் இருவரும் இந்த அரண்மனை பக்கமே தலை வைத்து படுக்க கூடாது. எங்கேயாவது உங்களை இருவரும் பார்த்தேன்னு வச்சுக்க, கண்டும் துண்டுமா வெட்டிடுவேன். என்னதா என்ன செய்வ? என்ன செய்வ சொல்லு.
கண்டம் துண்டமாக எங்களை வெட்ட வேண்டாம்.
அட பாவி, அடிக்காதடா என்னுடைய மகனை, என்னுடைய மகனை அடிக்காதடா.
வாங்க. ஆ, அங்க அடிச்சு அங்க வலிக்குதா?
ஆமாண்டா,
நீ செய்தது நீ செய்தது நியாயமா?
நாங்கள் என்னடா செய்தோம்?
என்ன செய்தா? என்ன செய்த? என்ன செய்த?
அம்மா,
நாங்க
மகனே, நம்முடைய நிலைமையை பார்த்தாயா?
அம்மா,
எந்த ஒரு தவறுமே நம்ம செய்யவில்லையே. செய்யாத தவறுக்காக நம் இருவர் மீது வீண் பழி சுமத்தி விட்டு நாட்டை விட்டு துரத்தி விட்டார்களே. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, நீ எங்குமா இருக்கின்ற? இந்த பாவினை இப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று தாய் என்னை சின்ன சிறு வயதிலே தன்னந்தனிமையாக விட்டு சென்று விட்டாயா? நீ போகும்போதே இந்த பாவி என்னையும் கூட்டி சென்றிருக்க கூடாதா அம்மா? யார் குடியை நான் கெடுத்தேன், யார் சோற்றில் நான் மண்ணை கலந்தேன்? எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையாகிவிட்டது. என்னை தாய் இல்லா பிள்ளை என்னை என்னை தலை மேல அடிக்கின்றார்களே அம்மா, நீ எங்கம்மா இருக்கின்றாய்? என்னை வந்து பார்க்க மாட்டாயா அம்மா? இந்த தாய் இல்லாத பாவி உங்களை தாயாகவும் தந்தையாகவும் நினைத்து கேட்கின்றேன். நாங்கள் இருவரும் உயிர் வாழ எங்களுக்கு பிச்சை போடுங்கள் அம்மா, எங்களுக்கு பிச்சை.